திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தொடர்ச்சியாக அவதூறுகளை பரப்பி வர்றாரு. குறிப்பாக திமுக அரசாங்கத்தின் மீதும் முதலமைச்சருடைய குடும்பத்தின் மீதும் அவதூறுகளை பரப்புவதற்காகவே ஒரு தனி சேனல் ஒன்று தொடங்கி அதுல தொடர்ச்சியாக இந்த அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு வர்றாரு திரு சவுக்கு சங்கர் அப்படின்னு இதுவரை கைது செய்யப்பட்டு அவர் சிறையில் பல முறை அடைக்கப்பட்டிருக்காரு. 2 முறை குண்டாஸ் வழக்கு போடப்பட்டு. அப்படிப்பட்ட அந்த சவுக்கு சங்கர் மறுபடியும் ஒரு சர்ச்சையில சிக்கி இருக்கிறாரு. துப்புரவு பணியாளர்கள் குறித்து அவதூறாக சில வார்த்தைகளை பதிவு செஞ்சுட்டார், அவர்களை கொச்சைப்படுத்துவது போல பதிவு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி நேற்று துப்புரவு தொழிலாளர்கள் எல்லோரும் இணைந்து சவுக்கு சங்கர் அவருடைய வீட்டுக்கு போய் அவருடைய வீட்டில் இருந்த சவுக்கு சங்கர் அவருடைய தாயாரை கேவலமாக பேசியதோடு அங்க வந்து மலம் கலந்த சாக்கடை தண்ணீரை வந்து வீட்டில் எல்லா இடங்கள்லையும் ஊத்திட்டு தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சுட்டு போயிட்டதாக செய்திகள் வெளிவந்துச்சு. அதன் பிறகு சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுக்கிறாரு. அதுல அவர் வந்து இது செல்வ பெருந்தகை அவர்களுடைய தூண்டுதலின் பேர்ல தான், சென்னை மாநகராட்சி காவல்துறை ஆணையர் அருண் அவர்களுடைய தூண்டுதலின் பேர்ல தான் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் பேட்டி கொடுக்கிறார். இன்னொரு பக்கம் துப்புரவு பணியாளர்கள் எல்லோரும் எங்களை இழிவுபடுத்திட்டாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை மட்டுமே மையமாக வைத்து அவருடைய வீட்டுக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்ய போனோம், அந்த இடத்தில் போன இடத்துல இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சொல்றாங்க. உண்மையிலுமே இந்த சவுக்கு சங்கர் விடயத்துல யார் மீது தவறு? அனைத்துறவர்களுக்கும் அசுரனின் வணக்கம். சவுக்கு சங்கர் அவர்கள் தொடர்ச்சியாக அவதூறு பரப்புறாரு. அதுவும் குறிப்பாக திமுக அப்படின்னு வரும் பொழுது மிக காட்டமான விமர்சனத்தை வைக்கிறாரு, மிக கொச்சையான விமர்சனத்தை வைக்கிறாரு, ரொம்ப கீழ்த்தரமாக அடிமட்டம் வரைக்கும் போய் விமர்சனம் வைக்கிறாரு அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். கடந்த அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது இதே சவுக்கு சங்கர் அவர்கள் edappadi பழனிசாமி குறித்தும் அதிமுக ஆட்சி குறித்தும் தொடர்ச்சியாக சில கருத்துக்களை பதிவு செஞ்சார். அன்னைக்கு கொண்டாடிய இதே திராவிட முன்னேற்ற கழகம் edappadi பழனிசாமி செய்கின்ற ஊழலை சவுக்கு சங்கர் அவர்கள் வெளிக்கொண்டு வர்றாரு, edappadi பழனிசாமியினுடைய அதிமுக ஆட்சி காலத்தில் நடக்கிற தவறுகளை சவுக்கு சங்கர் சுட்டிக்காட்டுறாரு அப்படிங்கும் பொழுது அந்த பத்திரிகையாளராக இருந்த சவுக்கு சங்கர் திமுகவுக்கு தேவைப்பட்டார். திமுகவுக்கு பல இடங்கள்ல வந்து அவர் முக்கிய புள்ளியாக கருதப்பட்டாரு. திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு மிக மிக முக்கியமான ஒரு உந்துதலை வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் கொடுத்தாரு அப்படின்னு திமுகவுடைய உடன்பிறப்புகள் பேசியது உண்டு. 2021க்கு முன்பாக சவுக்கு சங்கர் திமுகவினுடைய ஒரு செய்தியாளராக, திமுகவினுடைய சார்ந்த ஒரு பத்திரிகையாளராகத்தான் பார்க்கப்பட்டார். ஆனால் அதன் பிறகு 2021 திமுக ஆட்சிக்கு வருது. ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த திமுக மீது இருக்கின்ற விமர்சனங்களை சவுக்கு சங்கர் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில கொண்டு வர்றார். இந்த ஆட்சியில நடக்கிற ஊழல், இந்த ஆட்சியில நடக்கின்ற சில டகுல் பாஸ் வேலைகள், சில தில்லு முள்ளுகள், சில பித்தலாட்டங்கள், இது எல்லாத்தையும் வெளியே கொண்டு வரணும், அது மட்டும்தான் என்னுடைய முதன்மை பணி அப்படின்னு சவுக்கு சங்கர் அவருடைய பேட்டிகளில் பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் சேனல் ஆரம்பிக்கல. சவுக்கு அபிஷியல், சவுக்கு மீடியாங்கிற அந்த சேனலை தொடங்கிய பிறகு தொடர் கைது, தொடர் நெருக்கடி, குறிப்பாக நிறைய விமர்சனங்களை இந்த ஆளுங்கட்சி மீதும் நிறைய கருத்துக்கள் தேவையில்லாதெல்லாம் பேசியிருக்காரு. இப்போ நீதிபதிகள், அவங்களுடைய வீட்டில் இருக்கிற காவலர்கள், அவங்களுடைய வீட்டில் இருக்கிற ஆடலிகள் குறித்தெல்லாம் தேவையில்லாத கருத்துக்களை அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதுல வந்து நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் இப்பொழுது சவுக்கு சங்கர் அவர்கள் வீட்டுக்கு போய் துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடத்த வேண்டிய அவசியம் ஏன் வந்துச்சு? திமுகவை விமர்சித்தால் திமுகவில் இருக்கிற மாணவர் அணின்னு ஒன்று இருக்கு, திமுகவில் மகளிர் அணின்னு இருக்குது, திமுகவில் ஐடி விங்கு தனியாக வச்சிருக்கீங்க, திமுகவில் தொண்டர் அணி தனியாக இருக்குது, திமுகவில் கிழட்டு அணி முதியோர் அணின்னு தனியாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் போய் சவுக்கு சங்கர் வீட்டை முற்றுகையிட்டு அல்ல அவங்க வந்து சவுக்கு சங்கருக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டமோ கண்டனமோ தெரிவிச்சிருந்தா இது சரிங்களாம். ஆனா சம்பந்தமே இல்லாம துப்புரவு பணியாளர்களை தூண்டி விட்டு, இதை நம்ம பார்க்கும் பொழுது துப்புரவு பணியாளர்களாக தெரியல. நேற்று அவருடைய சவுக்கு சங்கருடைய வீட்டுக்கு போனதுல யாருமே துப்புரவு தொழிலாளியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத ஒரு பக்கம் செய்திகள் சொல்றாங்க. ஏன்னா அதுக்கு தலைமை தாங்கிய அந்த நிர்வாகி வாணிஸ்ரீ விஜயகுமார் அப்படிங்கிறவங்க அவங்க தான் இந்த துப்புரவு பணியாளர்கள் எல்லோரையும் கூட்டிட்டு போறாங்க. அதுக்கு முன்னாடி டிராமா செட்டப் செய்யப்படுது. இது முழுக்க முழுக்க டிராமாவாகத்தான் பார்க்கப்படுது. உண்மையிலுமே துப்புரவு பணியாளர்கள் அவர்கள் குறித்து தவறாக பேசி இருந்திருந்தால், சவுக்கு சங்கர் ஒருவேளை துப்புரவு பணியாளர்கள் குறித்து மிக கொச்சையாக விமர்சிச்சிருந்திருந்தா அவங்க நீதிமன்றத்தில் வழக்கு கொடுத்திருக்கலாம், காவல்துறை ஆணையர்கிட்ட புகார் கொடுத்திருக்கலாம், காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே சவுக்கு சங்கர் அவர்கள் மீது யாரோ ஒரு தனிநபர் கொடுத்த புகாரின் பேர்ல அவரை கைது செய்து அவர் மீது குண்டாஸ் வழக்கெல்லாம் போடப்பட்டிருக்கு. அப்போ இதை வந்து நீங்க தெளிவாக மூவ் பண்ணணும் அப்படின்னு திமுக நினைச்சிருந்தா துப்புரவு பணியாளர்களை கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சிருக்கோம். ஆனா இந்த வாணிஸ்ரீ விஜயகுமார் அப்படிங்கிற இந்த அம்மையார் வந்து துப்புரவு பணியாளர்களை கூட்டிட்டு அவங்க வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற ஐடியாவை கொடுத்த நபர் யார்? இதுக்கு முன்னாடி எத்தனையோ கருத்துக்களை அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அப்ப எல்லாம் சவுக்கு சங்கர் வீட்டுக்கு போகல. உதயநிதி குறித்து நிறைய விமர்சனங்களை வச்சிருக்கிறாரு. உதயநிதிக்கெல்லாம் கொதிக்காத இந்த நபர்கள், இந்த திமுகவுடைய விசுவாசிகள், திமுகவுடைய கூட்டணி கட்சிகளாக கூட இருக்கலாம். அப்படி எதுக்குமே கொந்தளிக்காத இந்த திமுக ஆட்சி மீது 1000 கோடி ஊழல், சிஎம்டிஏ அரசாங்கம் கட்டிய கிளாம்பாக்கத்தில் இருந்த பேருந்து நிலையம் அதுல வந்து மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து வெளிப்படையாக சவுக்கு சங்கர் அவர்கள் பேட்டியில கொடுத்திருந்தாரு. அப்படி கொடுக்கும் பொழுது அவரை கைது பண்ணீங்க, சிறைப்படுத்தினீங்க. ஆனால் எப்படி நீங்கள் ஒரு அமைச்சர், எங்களுடைய அமைச்சர் சேகர் பாபு நீங்க எப்படி கேவலப்படுத்தலாம், எங்களுடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் எப்படி கேவலப்படுத்தலாம் அப்படின்னு எந்த திமுக தொண்டனும், ஏன்னா திமுக தொண்டனுக்கு தெரியும் எல்லாம் வந்து டபுள் பாஸ் வேலையெல்லாம் பார்ப்பாங்க, இந்த மாதிரி வேலைகள்லாம் நடக்கும் திமுகவில் அப்படிங்கிறதுனால சோத்துல உப்பு போட்டு தின்ன ஊப்பிக்கள் யாருமே போராட்டம் பண்ணலை. அப்ப யாருமே போராட்டம் பண்ணாம இதுவரை சவுக்கு சங்கர் பேசிய கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்காதவர்கள் இப்ப துப்புரவு பணியாளர்களை கூட்டிக்கிட்டு போய் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுவும் வீட்டில்.
சவுக்கு சங்கர் ஒருவேளை வீட்டில் இருந்திருந்து அங்கே போய் நீங்கள் ஆர்ப்பாட்டம் முற்றுகை அப்படின்னா அது ஒரு வகையில் ஏற்றுக்கலாம்னு வச்சுக்கோங்க. வீட்டுக்கு போகிறதுல நமக்கு எந்த உடன்பாடும் கிடையாது, அப்படி போகக்கூடாது, அது அறமும் கிடையாது. ஆனால் சவுக்கு சங்கர் வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, சவுக்கு சங்கர் வீட்டில் இல்லாத நேரம்னு பார்த்து சவுக்கு சங்கர் வெளியே போனதுக்கு பிறகு அவருடைய தாயார் வயதான மூதாட்டி அவங்க வீட்டில் இருக்கும் பொழுது போய் அவர்களை மிரட்ட வேண்டிய அவசியம் ஏன் வந்துச்சு? இந்த வாணிஸ்ரீ விஜயகுமாருங்கிற இந்த அம்மையாருக்கு இந்த அஜெண்டாவை கொடுத்த நபர் யாரு? எதனால துப்புரவு பணியாளர் குறித்து சவுக்கு சங்கர் பேசினார்? அதன் பின்னணியை பார்க்கும் பொழுது மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து துப்புரவு பணியாளர்களுக்கு வாகனங்கள் கொடுக்கிறாங்க. 270க்கும் மேற்பட்ட வாகனங்கள் கொடுக்கப்பட்டதுல 80 வாகனம் மட்டும்தான் உண்மையான துப்புரவு பணியாளர்களுக்கு போய் சேர்ந்துச்சு. மீதி இருக்கின்ற 190 அந்த வாகனங்களும் செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் அவருடைய பினாமிக்களுக்கு அது போயிருச்சு. துப்புரவு பணியாளர்கள்ங்கிற போர்வையில அங்க இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகையினுடைய ஆட்கள், அடியாட்கள் அவர்கள் தான் இந்த வண்டியை வாங்கிட்டாங்க. அதை வாங்கி சென்னை மெட்ரோவுக்கு தண்ணி கொண்டு போறோம்னு சொல்லி சில கான்ட்ராக்ட் எடுத்து அதுல மிகப்பெரிய அளவுல சம்பாதிச்சிருக்கிறாங்க. துப்புரவு பணியாளர்கள்ங்கிற போர்வையில யாரோ ஒரு தனி முதலாளி சம்பாதிச்சிருக்கிறான், யாரோ ஒரு தனி ஒரு பொறுக்கி நாயி, தனி ஒரு பிச்சைக்கார பைய துப்புரவு பணியாளர்களுக்கு போய் சேர வேண்டிய அந்த நலத்திட்டத்தை தன்னுடைய சுய லாபத்திற்காக, தன்னுடைய பண அரிப்புக்காக ஒரு திருட்டு பைய திருடிக்கிட்டான். துப்புரவு பணியாளர்களுடைய உழைப்பை, அவர்களுடைய கனவை சிதைத்து ஒருத்தன் திருட்டுத்தனம் பண்றான் அப்படிங்கிறத சவுக்கு சங்கர் தெளிவாக சொல்லியிருந்தார். அது யாருடைய தூண்டுதல் பேர்ல நடந்துச்சு, யார் யாரெல்லாம் அதுல உடன்பட்டிருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் அதுல வந்து மறைமுகமாக ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற வாதத்தை சவுக்கு சங்கர் வைக்கிறார். அது மட்டும் இல்லாம இதே செல்வ பெருந்தகை தமிழ்நாடு மாநிலத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிற அந்த செல்வ பெருந்தகை ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்குல தொடர்பு இருக்கு அவருக்கு. ஏன்னா சிறையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட சிறைவாசிகள் 2 பேர் என் கூட புழல் 1ல இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க இதுல செல்வ பெருந்தகைக்கு இந்த கொலையில மிகப்பெரிய பங்கு இருக்கு அப்படிங்கிறதையும் பேட்டிகள்ல சவுக்கு சங்கர் வெளிப்படையா சொன்னார். தன்னுடைய இருப்பிடத்திற்கு, தன்னுடைய இடத்திற்கு ஆபத்து வந்துருமோ அப்படின்னு பயந்த திருவாளர் செல்வ பெருந்தகை அவர்கள் இந்த மாதிரி துப்புரவு பணியாளருங்கிற போர்வையில வாணி ஸ்ரீ விஜயகுமார் அப்படிங்கிற இந்த அம்மையாரை தலைமையாக கொண்டு நேரடியாக போய் நீங்க சவுக்கு சங்கர் வீட்டில் அசிங்கப்படுத்துங்க, கேவலப்படுத்துங்க, இனிமே சவுக்கு சங்கர் செல்வ பெருந்தகை குறித்து பேசக்கூடாது, துப்புரவு பணியாளர்கள் குறித்து பேசக்கூடாது, இந்த 270 வண்டியில அடிச்ச ஊழல் குறித்து, கொள்ளை குறித்து, திருட்டுத்தனம் குறித்து, மொள்ளமாரித்தனம் குறித்து சவுக்கு சங்கர் பேசவே கூடாது அப்படின்னு அவருக்கு மன உளைச்சலை கொடுக்கணுங்கிறதுக்காக அவங்க வீட்டுக்கு திட்டமிட்டு செல்வ பெருந்தகை தான் அனுப்பியிருக்காரு. மாநகராட்சியினுடைய, சென்னை மாநகராட்சியினுடைய காவல்துறை ஆணையர் அருண் அவர்கள் அவருடைய தூண்டுதல் பேர்ல, செல்வ பெருந்தகையுடைய தூண்டுதல் பேர்ல தான் இது நடந்திருக்குன்னு சவுக்கு சங்கர் ஒரு பக்கம் குற்றச்சாட்டு வைக்கிறார்.
சவுக்கு சங்கர் வைக்கிற குற்றச்சாட்டோ இல்லை துப்புரவு பணியாளர்கள் அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் 270 வண்டியில 80 வண்டி தான் துப்புரவு பணியாளர்களுக்கு போயிருக்குங்கிறது உண்மையா பொய்யா? ஒருவேளை அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் மீதி இருக்கிற 190 வண்டியையும் துப்புரவு பணியாளர்கள் அல்லாதவர்களுக்கு கான்ட்ராக்ட் பேசிஸ்ல ஏன் கொடுத்தீங்கன்னு துப்புரவு பணியாளர்கள் செல்வ பெருந்தகை வீட்டை முற்றுகையிட்டிருக்கணும். இல்ல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் அதை அறிவிச்சிருக்காரு, முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய சிஎன்டி காலனி வீட்டுக்கு போய் முற்றுகையிட்டிருக்கணும், இல்ல கோபாலபுரம் வீட்டுக்கு போய் முற்றுகையிட்டிருக்கணும், இல்ல தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட்டிருக்கணும், இல்ல அங்க இருக்கிற மாநகராட்சி கமிஷனர் இருக்காருல்ல அவர்கிட்ட போய் முற்றுகையிட்டிருக்கணும். ஆனா அதை விடுத்து சவுக்கு சங்கர் வீட்டுக்கு போக வேண்டிய அவசியம் ஏன் வந்துச்சு? உண்மையை சொல்லியிருக்கிறாரு, உண்மையை சொன்னாரு அப்படின்னா அவருக்கு நீங்க வந்து பாராட்டுகளை தெரிவிக்கணும். சவுக்கு சங்கர் அதுல பேசும் பொழுது ஒரு வீடியோவை இப்ப இணையத்தில் இருக்க ஹைனாக்கள் கூட்டம் பரப்பிட்டு இருக்காங்க. அதுல சவுக்கு சங்கர் வந்து ஒரு துப்புரவு பணியாளருக்கு மாசம் 50,000 கொடுத்துட்டு நீ வீட்டிலே உட்காந்துரு அப்படின்னு சொன்னா குடிச்சிட்டு அவங்க நிம்மதியாக தானே இருப்பாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை அவர் சொல்லியிருக்கிறதாக, இது அவர்களை கொச்சைப்படுத்துவதாக, அவர்களை கேவலப்படுத்துவதாக எடுத்து போட்டு பரப்பிட்டு இருக்காங்க. அந்த முழு காணொலியையும் போட்டு நீங்க போட்டிருந்தீங்கன்னா சரிங்களாம். எதிர்த்தரப்புல வைக்கப்பட்ட கேள்வி, துப்புரவு பணியாளர்கள் இதை வந்து எப்படி அனுமதிச்சாங்க, எப்படி வந்து அவங்க இதை ஏற்றுக்கொண்டாங்க, அவங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரியாதா அப்படின்னு கேட்கும் பொழுது துப்புரவு பணியாளருங்க போர்வையில செல்வ பெருந்தகையினுடைய அடியாட்கள், செல்வ பெருந்தகையினுடைய பினாமிக்கள் அவங்க அந்த வாகனத்தை வாங்கி வச்சுக்கிட்டாங்க, அதனால யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படிங்கிறது தான் அவர் வைக்கிற குற்றச்சாட்டு. ரெண்டாவது, இந்த வாணிஸ்ரீ விஜயகுமார் அப்படிங்கிற இந்த அம்மையார் ஒரு வழக்கறிஞர். வழக்கறிஞர் எதுக்கு துப்புரவு பணியாளர் கூட போய் போராட்டம் பண்ணணும்? துப்புரவு பணியாளர்களை இழிவுபடுத்திட்டாங்கன்னா நீதிமன்றத்துக்கு கூட்டிட்டு போய் வழக்கு தொடுக்கணும், அதுதான் ஒரு வக்கீலுக்கு அழகு. ஆனா இந்த வாணிஸ்ரீ விஜயகுமாருங்கிறவங்க உண்மையிலுமே வக்கீலா என்னங்கிறது நமக்கு சந்தேகமா தான் இருக்கு. எந்த வழக்கறிஞரும் செய்யாத ஒரு கேவலமான வேலையை, ஒரு இழிவான வேலையை இந்த வாணிஸ்ரீ விஜயகுமார் செஞ்சிருக்காங்க. யாருக்கிட்டையோ பேட்டா வாங்கியிருப்பாங்க போல இருக்கு. வாங்கின காசுக்கு மேல கூவணுண்டா கொய்யாங்கிற மாதிரி கூட்டிக்கிட்டு வந்த அந்த துப்புரவு பணியாளருங்கிற போர்வையில எல்லாத்துக்கும் உடைய மாட்டி விட்டு அவங்கள கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு இடத்த வச்சு பாடம் எடுக்கிறாங்க. நான் கோஷம் போடுவேன், நீங்க பின்னாடியே கோஷம் போடணும். இந்த அமெரிக்க ஜனாதிபதி முருகேசன் வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, காசு கொடுத்த காசுக்கு மேல கூறாண்டாங்க கொய்யான்னு, அந்த மாதிரி வாணிஸ்ரீ விஜயகுமார் நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு அப்படின்னு நான் சொல்லுவேன், நீங்க சவுக்கு சங்கர் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லணும் அப்படின்னு கிளாஸ் பாடம். உண்மையிலுமே துப்புரவு பணியாளர்களாக இருந்திருந்தா உண்மையிலுமே அவர்களுடைய வேலையை, அவர்களுடைய பணியை ஒருத்தர் கொச்சையாக பேசியிருந்தாரு, ஒருத்தர் இழிவாக பேசியிருந்தாருன்னா தானாக கோபம் வந்திருக்கும். உண்மையிலுமே துப்புரவு பணியாளர்கள் கோபப்பட்டிருக்க வேண்டிய நபர்கள் யார் மீது? தங்களுடைய அரசு பணியை பறித்து கான்ட்ராக்டுக்கு கொடுத்து தனியார்கிட்ட போய் இன்னைக்கு கை கட்டி வேலை பார்க்குற அளவுக்கு துப்புரவு பணியாளர்களை மாற்றி இருக்கிறாங்க பாருங்க. அந்த அரசாங்கத்தின் மீது கோபம் வரணும், ஸ்டாலின் மீது கோபம் வரணும். சரி, நீங்க அப்படியே ஸ்டாலினை எப்படி நீங்க குறை சொல்லலாம்? அவங்க வீட்டுக்குள்ள போய் அவங்க அம்மா வயசான மூதாட்டி நீங்க ஒன்று எடுத்துக்கங்களேன், ஒரு வயதான மூதாட்டி ஒருத்தவங்க வீட்டில் இருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்குள்ள போய் 50 பேர் சேர்ந்த மாதிரி போய் அவர்களை மிரட்டும் துணியில உன் போனை கொடு, உன் மவன் எங்க, அவனுக்கு போனை போடு அப்படின்னு அவங்களுடைய போனை பறித்து வீடியோ கால் அடிச்சு அதுல ஆபாச வார்த்தைகள், இந்த வார்த்தைன்னு இல்லை, அவன்லாம் உண்மையிலுமே அவங்களெல்லாம் தாய் தான் பெற்றிருப்பாங்களா, இல்லை யானைகுன கர்ஜிச்சு, அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கேட்பார்ல, யானைகுன கர்ஜித்து தாடா உன்னை அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க ஆபாச வார்த்தைகள். இத்தனைக்கும் வாணிஸ்ரீ விஜயகுமாருங்கிற இந்த வழக்கறிஞர் அம்மையார், அவங்களும் பெண்ணு தான், பெண் உருவத்தில் சுடிதார் போட்டிருக்காங்கிறதுனால பெண்ணா என்னங்கிறது நமக்கும் சந்தேகமாக தான் இருக்கு. இந்த அம்மா அவ்வளவு ஆபாச வார்த்தைகள் பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. இதுதான் வந்து நீங்கள் ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற லட்சணமா? ஒரு வழக்கறிஞர் இந்த வேலையை செய்யலாமா? அந்த அம்மா பதறி போய் சவுக்கு சங்கர் அம்மா, அவன் தம்பி வீட்டில் இல்லை, சவுக்கு சங்கர் வீட்டில் இல்லை, வெளியில போயிருக்கிறாப்ல, அவர் வந்ததுக்கு அப்புறம் நீங்க வாங்க அப்படின்னு அவ்வளவு கெஞ்சுறாங்க. ஆனால் அந்த தாயினுடைய கண்ணீர் உங்களுக்கு தெரியல. அந்த தாயின் எவ்வளவு படபடத்திருப்பாங்க, எவ்வளவு மனசு வலிச்சிருக்கும் அவங்களுக்கு. தான் பெற்ற மகன் ஒரு கருத்து சொல்றான், அந்த கருத்து தவறா இருக்குன்னா கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளு. அதை விட்டுட்டு வீட்டுக்கு போய் அவர் அவமானப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும். அவர் படுக்கை அறையில, சமைக்கிற இடத்துல, சமயக்கட்டில், சாப்பிட்ற பாத்திரத்தின் மீது மலத்தை கலந்து அங்க போய் சாக்கடையை கலந்துட்டு வந்தீங்களே, இது நியாயமா? வேங்கை வயல்ல குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்துட்டான், அது எவ்வளவு பெரிய கேவலமோ அதுக்கு நிகரான கேவலம் தான் துப்புரவு பணியாளர்ன்ற போர்வையில அங்க போய் செஞ்ச இந்த செயலும். உண்மையிலுமே துப்புரவு பணியாளர்களாக இருந்திருந்தா அவங்க அந்த வேலையை செஞ்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களும் சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த உணவினுடைய அருமை தெரியும், ஒரு வாழ்விடத்தினுடைய இடம் தெரியும். இன்னமும் எவ்வளவோ துப்புரவு பணியாளர்கள் வாழ்றதுக்கு இடம் இல்லாம தெரு ஓரங்கள்ல இருக்கிறாங்க, எவ்வளவோ வறுமை நிலைமையில இருக்கிறாங்க. அவர்கள் வறுமை நிலையை போக்கி அவர்களுக்கு ஒரு வீடு கட்டித்தர வக்கற்ற இந்த அரசாங்கம், இங்க இருக்கிற அந்த சில அரசியல் தலைவலிகள், இந்த தலைவலிகள் தன்னுடைய சுய லாபத்திற்கு துப்புரவு பணியாளர்ங்கிற போர்வையில அவங்களையே நீங்க கேவலப்படுத்துறீங்க. ஏன் அவங்கள இவ்வளவு கீழ்த்தரமா நடத்தணும்? அமெரிக்காவில் இயந்திரம் கண்டுபிடிச்சிட்டான், மனித கழிவை மனிதனை அள்ளுகின்ற முறைக்கு தடை விதித்து அதுக்கு இயந்திரம் கண்டுபிடிச்சிட்டான். அந்த இயந்திரத்தை தமிழ்நாட்டில் நீங்க இறக்குமதி செஞ்சிருக்கீங்களா? இங்க இருக்கிற மேயர்ல இருந்து அமைச்சர்ல இருந்து எல்லாரும் வெளிநாட்டுக்கு போறீங்க. அங்க திடக்கழிவு மேலாண்மை எப்படி நடக்குது, அங்க துப்புரவு பணிகள் எப்படி நடக்குது, அங்க கழிவுகளை எப்படி அகற்றுறாங்க, எப்படி மறுசுழற்சி செய்யறாங்க, இதெல்லாம் போய் வேடிக்கை பார்த்தீங்களா? அதுல ஒரு டெக்னாலஜியை கொண்டு வந்து இங்க விட்டு இந்த துப்புரவு பணியாளர்களுடைய நலனுக்காக ஏதாவது செஞ்சிருக்காங்களா இந்த அரசாங்கங்கள்? இதுவரை இந்த ஆட்சியாளர்கள் செஞ்சிருக்காங்களா? இந்த அமைச்சர் பெருமக்கள் செஞ்சிருக்காங்களா? மேயர்கள் செஞ்சிருக்காங்களா? ஆனா அவங்களுடைய லாபத்துக்கு அவங்க பேருக்கு ஒரு களங்கம் வரும் பொழுது துப்புரவு பணியாளர்களை தூண்டி விட்டு நீங்க இந்த வேலையை போய் செய்யுங்க. இதுவரை தமிழ்நாட்டு வரலாற்றில் இந்த மாதிரி அரசியல் கேவலங்கள் நடந்ததே இல்லை. ஏங்க, பெரியார் எவ்வளவோ பேசியிருக்காருங்க. பெரியார் கடவுள் குறித்து பேசியிருக்கிறாரு, கடவுள் நம்பிக்கை குறித்து பேசியிருக்காரு, பக்தி குறித்து பேசியிருக்காரு, Tamil மொழி குறித்து அவதூறா பேசியிருக்காரு, எவ்வளவோ கொச்சையான வார்த்தைகள்ல பேசியிருக்கிறாரு. அப்படி அவர் வீட்டுக்கு அன்னைக்கு இருந்தவர்கள் இதே இன்னைக்கு இதை வந்து ஜனநாயக முறைப்படி அங்க இருக்கிற தொழிலாளிகள்லாம் போய் போராட்டம் பண்ணாங்க. இது வந்து ஜனநாயக போராட்டமா? இப்படி ஒரு ஜனநாயக போராட்டத்தை பெரியாருக்கு நடத்தியிருந்தா, இப்பயும் பெரியார் வீடு ஈரோட்டில் இருக்கு. கடவுள் பக்தர்கள்னு சொல்ற பாஜக காரங்க, RSS காரங்க இதே வேலையை பெரியார் வீட்டுக்கு செஞ்சா அது எவ்வளவு பெரிய இழிவான செயல்.
கருணாநிதி எவ்வளவோ கேவலமா பேசியிருக்காரு. பரிசுத்த ஆவியில இட்லி வேகுமான்னு கேட்டிருக்காரு. அப்ப இங்க இருக்கிற கிறிஸ்தவர்கள்லாம் சேர்ந்து போய் கருணாநிதி வீட்டு வாசல்ல மலத்தை கலந்து ஊத்துனாங்கன்னா எப்படி இருக்கும்? அது கேவலமா இருக்காது? சாணியை கரைச்சு ஊத்துனா கேவலமா இருக்காது? அது எப்பேற்பட்ட அது கேவலமான செயலோ அது போன்ற செயல் தான் துப்புரவு பணியாளருங்கிற போர்வையில சவுக்கு சங்கர் வீட்டில் போய் மலம் கலந்த சாக்கடையை கலந்தது, அங்க ஊத்துனது மாபெரும் தவறு. இதுவரை தமிழ்நாட்டு வரலாற்றில் இது வரைக்கும் இல்லை. எங்க அம்மையார் ஜெயலலிதா கட்டுப்பாடற்ற சர்வாதிகாரியாக வாழ்ந்திருக்கிறாங்க. அமைச்சர்கள் எல்லாம் கூனி குறுகி இப்படி குனிஞ்சு நிக்கிற அளவுக்கு எல்லாரையும் கட்டுப்பாட்டில் வச்சிருந்த அம்மையார் ஜெயலலிதா, சுப்பிரமணிய சாமி அவருக்கு தமிழ்நாட்டில் வீடு இருக்கு, சென்னையில வீடு இருக்கு. அந்த சுப்பிரமணிய சாமி அம்மையார் ஜெயலலிதா குறித்து சில வார்த்தைகளை தவறா பேசிட்டாருங்கிறதுக்காக மகளிரணி சார்பில், அதிமுகவுடைய மகளிரணி சார்பில் சென்னை ஏர்போர்ட்டு கிட்ட, மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டு கிட்ட ஒரு போராட்டம் ஒன்று நடத்தினாங்க. வளர்மதி அக்கா தலைமையில் அந்த போராட்டம் நடந்துச்சு. சுப்பிரமணிய சாமி டெல்லியிலேருந்து சென்னையிலேருந்து வந்து இறங்கி அவர் வீட்டுக்கு பயணப்படும் பொழுது அறவழி போராட்டமாக அங்கே சாலையில் நின்று ஒரு போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டம் வந்து பல முன்னாடி இருந்தவங்களுக்குலாம் தெரியும், அதை இப்போ நம்ம வெளியில சொல்ல முடியாதுன்னு வைங்க. அந்த அம்மையார் ஜெயலலிதா கூட சுப்பிரமணிய சாமியுடைய வீட்டுக்கு போய் சாணியை கரைச்சி ஊத்தியோ மலத்தை கலந்து ஊத்தியோ போராட்டம் பண்ண சொல்லி பண்ணலையே, அவங்க கூட பண்ணல. ஏன் அவங்க போராட்டம் பண்ணணும், இல்ல அதிமுகவை சார்ந்தவர்கள் போராட்டம் பண்ணணும், யாரையாவது தூண்டி விட்டு போராட்டம் பண்ணணும்னா கலைஞர் கருணாநிதி வீட்டில் ஊத்திருக்க மாட்டாங்களா? ஸ்டாலின் அவர்கள் வீட்டில் ஊத்திருக்க மாட்டாங்களா? அப்படியெல்லாம் இதுவரை எந்த அரசியல் நடவடிக்கையும் ஈடுபட்டது இல்லை. ஆனா இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு, குறிப்பாக இந்த தத்தி ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு ஏதாவது ஒரு போராட்டமா அவங்க வீட்டை போய் முற்றுகையிடு. பெரியார் குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசிட்டாரு அப்படின்னா அது அவதூறுனா அவதூறுன்னு ப்ரூவ் பண்ணு. நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிற, நீதிமன்றத்தில் போய் ஆஜராக போறாங்க, அங்க பதில் சொல்ல போறாங்க. அப்படி சவுக்கு சங்கர் தவறா பேசிட்டாரு துப்புரவு பண்ணல, நீதிமன்றத்தில் போய் வழக்கு கொடு, காவல் நிலையத்தில் போய் புகார் கொடு. காவல்துறை உங்க கட்டுப்பாட்டில் தானே இருக்கு, ஆணையர் அருண் உங்க கட்டுப்பாட்டில் தானே இருக்கிறாங்க, தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டில். அங்க போய் புகார் கொடுங்க, உடனடியாக சவுக்கு சங்கரை கைது பண்ணி சிறைப்படுத்துங்க. அவர் தவறான கருத்து கொடுத்திருந்தா அண்ணன் சீமானுடைய வீட்டை முற்றுகையிடுறோம். அந்த 32 பண்ணிங்க எல்லாம் சேர்ந்து போய் வீட்டை முற்றுகையிடுறோம். அங்க போயும் அப்படித்தான் ஆபாச வார்த்தைகள்ல சாலையில போற பெண்கள் காது கூசுற அளவுக்கு, குழந்தைகள் முகம் சுளிக்கிற அளவுக்கு ஆபாச வார்த்தை. ஆர்ப்பாட்டம் ஜனநாயக வழியான ஒரு ஆர்ப்பாட்டம்னா அந்த ஆர்ப்பாட்டத்துல என்ன முழக்கங்கள் வைக்கணும், என்ன படங்கள் வைக்கணும், இந்த அடிப்படை அறிவு கூட இல்ல. சவுக்கு சங்கர் யாரோ ஒரு பெண்ணு கூட, அது அவங்க கூட இருக்கிற பெண், அது யாரு, அவங்களுடைய பேருக்கு அது எவ்வளவு பெரிய களங்கத்தை ஏற்படுத்தும். இதை ஒரு பெண் செய்வாங்களா? இந்த வாணிஸ்ரீ விஜயகுமார்லாம் பெண்ணு தானா? இன்னொரு பெண்ணினுடைய படத்தை பயன்படுத்தி சவுக்கு சங்கர் அவர்கள் வீட்டில் போய் அவங்க அம்மாட்ட காமிச்சு இது என்ன படம் அப்படின்னு அதை அவங்க கேட்டாங்களா? இது ஜனநாயக வழியான போராட்டமா? ஆபாச படங்களை போட்டு சவுக்கு சங்கர் இந்த இது குடிக்கிற மாதிரி, சிகரெட்டு கஞ்சா குடிக்கிற மாதிரி ஒரு போட்டோவை போட்டு, இதெல்லாம் தமிழ்ல வந்தது. எல்லாம் விமர்சனத்துக்காக மற்ற மற்ற யூடியூப் சேனல்ல வந்த தம்ப்நெயில். அந்த தம்ப்நெயிலை எடுத்து கொண்டு போய் அவங்க வீட்டில் இருக்கிற தன்னுடைய தாயிட்ட காட்டி, சவுக்கு சங்கருடைய தாயிட்ட காட்டி, அதை பொதுமக்கள் பார்வைக்கு இப்படி காமிச்சு, இதுக்கு பேர் தான் ஜனநாயக வழி போராட்டமா? திமுக வந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நடக்குது. இதுக்கு முன்னாடி இது நடந்தது இல்லை. ஏன்னா அன்னைக்கு இருந்த கலைஞர் கருணாநிதியோ, அன்னைக்கு இருந்த அண்ணாதுரையோ, எம்ஜிஆரோ, ஜெயலலிதாவோ இல்லை மற்ற அரசியல் கட்சி தலைவர்களோ ஜனநாயகத்திற்கு ஒரு மரியாதை கொடுத்தாங்க. ஆனால் இவங்களுக்கு ஜனநாயகம்னா என்னன்னே தெரியாது. ஸ்டாலின் வெறும் தத்தி தான், உதயநிதி ஸ்டாலின் அதை விட ஆகப்பெரும் தத்தி, ரெண்டுத்துக்கும் ஒன்றும் தெரியாது. அதே போலதான் செல்வ பெருந்தகை. செல்வ பெருந்தகை தன்னை வந்து ஒரு பெரிய மிராஸ்தார் போல, தன்னை பெரிய ஜாம்பவான் போல, அவர் என்னமோ அப்படியே வானத்திலிருந்து குதிச்ச தேவ தூதர் போல, அவரை யாரும் குறைய சொல்லிடக்கூடாது. அரசியல் பொது வாழ்க்கைக்குன்னு வந்துட்டீங்கன்னா விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். உங்கள் மீது விமர்சனங்கள் வைக்கப்படுகின்ற விமர்சனங்கள் உண்மை இல்லைன்னா அதை நீங்க ப்ரூவ் பண்ணுங்க, இல்லை அதை நீங்க வந்து எதிர்கொள்ளுங்க. அதை விடுத்து இப்படி வீட்டுக்கு ஆள் அனுப்பிவிட்டு அவங்க வீட்டில் வாழ முடியாம, இப்ப சவுக்கு சங்கர் அவர்கள் வீட்டை வந்து காலி செய்ய சொல்லி அந்த வீட்டினுடைய ஓனர் சொல்லிட்டாரு. அவர் சவுக்கு சங்கர் சொந்த வீடு ஒன்று வச்சிருந்தாரு, அதுக்கு அரசு சீல் வச்சிருக்கு. இப்ப வாடகை வீட்டுல இருந்து கிளம்ப சொல்லிட்டாங்க. இப்ப அவர் எங்க போவாரு? இந்த அரசாங்கத்துக்கு எதிராக கருத்து தெரிவிச்சாங்க அப்படிங்கிறதுக்காகவே இவ்வளவு நெருக்கடியை கொடுக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது? கடந்த கால அரசியல்ல இப்படிதான் நடந்திருக்கா? ஒருத்தங்க அரசாங்கத்தின் மீது குற்றம் சாட்டுறாங்க, முதலமைச்சர் மீது குற்றம் சொல்றாங்க அப்படின்னா அவர்களை வீட்டை காலி செய்ய வைப்பது, அலுவலகத்தை காலி செய்ய வைப்பது. ஏற்கனவே நீங்க சவுக்கு சங்கருடைய அந்த அலுவலகத்தில் போய் இருக்கிற கேமரா சிஸ்டம் எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டீங்க. அவர் புதுசாக அலுவலகம் போட்டார், அந்த அலுவலகத்தையும் இப்போ காலி செய்ய சொல்லி அங்கே இருக்கிற ஓனர் சொல்றாங்க. அப்போ பொது வாழ்க்கையில் இருக்கிற ஈடுபடக்கூடிய ஒரு நபரை இப்படியெல்லாம் உளவியல் ரீதியாக அச்சுறுத்தி அவரை எப்படியாவது காலி செய்ய வச்சிடலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மனநிலைக்கு பேர் என்ன? ஜனநாயகமா இல்லை பாசிசமா? நமக்கு எதிராக யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது, என்னமோ இவர்கள் குறுநில மன்னர்கள் போலவும் மன்னருக்கு எதிராக கிளர்ச்சி செய்யக்கூடிய புரட்சியாளர்கள் சில பேர் அப்படிங்கிறது போலவும் நீங்க நடந்துக்கிறது இது எப்பேற்பட்ட கேவலத்தினுடைய உச்சம். அது யாரா இருந்தாலும் எந்த கட்சியா இருந்தாலும் அதை செய்யக்கூடாதுல்ல. இப்போ ஒரு தனிநபருக்கு இது நடக்குது, இப்படித்தானே எல்லாருக்கும் நடந்திருக்கும். இதுவரை அரசியல்ல ஈடுபட நினைக்கின்ற எல்லோருக்கும் இது ஒரு அச்சுறுத்தலாக தானே போய் நிற்கும். ஏற்கனவே இருந்த பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் இங்க காணாம போயிருக்காங்க, நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் காணாம போயிருக்காங்க. இருக்கிற இடம் இருந்த இடமே தெரியாம தடயம் தெரியாம இந்த திராவிட கூட்டம் அழிச்சிருக்கு. ஏன்னா இந்த திராவிட கூட்டத்துக்கு தன்னை தாண்டி யாரும் வந்துடக்கூடாது, தான் குடும்பத்தை தாண்டி யாரும் இங்க வாழ்ந்துடக்கூடாது, தங்களை தாண்டி எந்த அரசியல் கட்சிகளும் இங்க பேசப்படும் பொருளாக மாறிடக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக யாரு விஜய் வந்தா எதிர்ப்போம், அவர் மீது உடனே அவதூறு பரப்புறது. சீமான் அண்ணன் வர்றாரா அவர் மீது அவதூறு, அவரை காலி பண்ணணும், அவர் கட்சியை காலி பண்ணணும், அவர் கட்சியை உடைக்கணும். அதிமுக வருதா அதிமுகவை காலி பண்ணணும், அதிமுக மீது அவதூறு பரப்பணும். இப்படி ஒரு பொழப்பு தேவையா? ஏன் உங்களுக்கு தான் அரசியல் கட்சி கொள்கை கோட்பாடு அப்படிலாம் இருக்க திமுகவுக்கு. உங்க கூட்டணி கட்சி காங்கிரஸுக்கு அப்பப்பா எப்பேற்பட்ட கொள்கையெல்லாம் வச்சிருக்கிறீங்க காங்கிரஸ்ல. கொள்கையை மக்கள்கிட்ட சொல்லு, உங்கள் மீது குற்றம் இல்லை, நீங்கள் அப்பழுக்கற்றவர்கள், கரம்படியாத கைக்கு சொந்தக்காரர்கள் நிரூபி. முழுக்க ஊழல் பண்ணி ஊழல் காசுல வாழ்ந்துக்கிட்டு ஏச்சு பொழைச்சு மக்களை ஏமாத்தி பொழைச்சுக்கிட்டு மக்களுக்கு பொய் வாக்குறுதி கொடுத்து மக்களை அடிமை போல நடத்தி இப்படி ஒரு வாழ்க்கை தேவைதானா? ஓங்கோல்ல இருந்து வந்த நாய்களுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்ற கேள்வியை பொதுவாக இருக்கிற மக்கள் கேட்கிறாங்க. எங்க இருந்தோ பஞ்சம் பொழைக்க வந்த பரதேசி இங்க வந்து இருந்துகிட்டு இங்க இருக்கிற எல்லாரையும் நீங்க இழிவு செஞ்சுக்கிட்டு, இப்ப இதுவே ஒருத்தர் அமைச்சராக இருந்தவர், முன்னாள் அமைச்சராக இருந்தவங்க இல்லை திமுகவில் இருக்கிற ஒரு நபர்கள் அவங்க வீட்டுக்கு நடந்துருந்துச்சுன்னா அவங்க வீட்டுக்கு இப்படி போயிருந்தா திமுக ஐநாக்கள் கூட்டம் அவர் பேசுறது தப்பு தான். இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிற நபர் இருக்கார்ல, எவ்வளவு ஆபாசமா எவ்வளவு கொச்சையா இந்த சாதிக்குன்னு ஒருத்தன் இருக்கான், அவன் அக்கா குஷ்பு குறித்து பேசினான். அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் எதையாவது கழுவி ஊத்துனா என்னத்துக்காகும்? அப்பயும் இந்த அரசாங்கம் பார்த்துட்டு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து மேடையில் பேசினது தப்பு, சாதிக் அவர்கள் மேடையில் பேசினது தப்பு, அதனால அவங்க வந்து இப்படி ஒரு போராட்டத்தை நடத்திட்டாங்க அப்படின்னு அமைதியா இருப்பீங்களா? இல்லை ஹைனாக்கள் கூட்டம் அதை ஆதரிக்குமா? இப்படி பேசுறதெல்லாம் வந்து அனுமதிக்க முடியாது. இங்க இருக்கிற ஹைனாக்கள் கூட்டம் சொல்றான், இப்படியெல்லாம் பேசுறதை அனுமதிக்க முடியாது. அது எப்படி சவுக்கு சங்கருக்கு நடந்தது சரிதான்? ஏன்னா சவுக்கு சங்கருக்கு நடந்தது சரின்னு சொல்ற இந்த ஹைனாக்கள் கூட்டம் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி வைக்கிறேன். நாம் தமிழர் கட்சி மீதும் அண்ணன் சீமான் மீதும் தொடர்ச்சியாக அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்கிற, எப்ப பார்த்தாலும் கொச்சையா பேசுற இந்த முட்டி சத்த முக்தார்னு ஒரு திருட்டு பையன் ஒருத்தன் இருக்கான். அவன் வீட்டுக்கு நாங்க போய் சாணியை கரைச்சி ஊத்துனா, அங்க போய் மனித மலத்தை கலந்து ஊத்துனா அது நல்லா இருக்குமா? இந்த யூடியூப் ரூட்டர்ஸ்னு ஒரு திருட்டு பையன் ஒருத்தன் நிற்கிறான். அவன் வீட்டுக்கு அவன் அலுவலகத்துக்கு போய் செஞ்சா, கரிகாலன்னு ஒருத்தன் இருக்கிறான், ட்ரைப்ஸ் சேனல்னு ஒரு சேனல் நடத்திட்டு இருக்கான். அவன் மூஞ்சியை பார்த்தா நல்லா இந்த அம்மிக்கல்லை கொத்த தெரியாதவன் கொத்தியது போல் உள்ளது என கட்சிக்காரன் கபாலம் வர மாதிரி இருப்பான். அவன் வீட்டுக்கு போனா, இல்லை அவனுடைய நிறுவனத்துக்கு போனா, அவன் வேலை பார்க்குற இடத்துக்கு போனா நல்லா இருக்குமா? அது எப்படி அறமற்றதோ அப்படித்தான் இதுவும் அறமற்ற செயல். ஜனநாயகத்தில் எவ்வளவோ வழி இருக்குது. நீங்க அதே காவல்துறையிட்ட நம்ம ஒரு கேள்வியை கேட்கிறோம். ஒரு இடத்துக்கு ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க அப்படின்னு செய்தி தெரிஞ்சதுன்னா அவங்கள அந்த இடத்துலயே வச்சு கைது செய்ய தெரிகிற காவல்துறை, ஆசிரியர்கள் முழு நேர வேலை கேட்டு, நிரந்தர வேலை கேட்டு பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம் நடத்த போறாங்க சென்னையில போய், அவங்கள திருநெல்வேலியில, கன்னியாகுமரியில அங்கங்க நிப்பாட்டி வச்சு கைது செய்ய தெரிஞ்ச இந்த காவல்துறைக்கு சவுக்கு சங்கர் வீட்டுக்கு போகிறாங்க, நடந்து போறாங்க, முற்றுகையிட போறாங்கன்னு தெரிஞ்சு காவல்துறை பின்னாடியே போகுதே எப்படி? ஃபேஸ்புக்கில் லைவ் போடுறாங்க இந்த வாணிஸ்ரீ விஜயகுமாருங்கிற அம்மா. ஃபேஸ்புக்கில் லைவ் போடும்போது காவல்துறை அதை கண்காணிக்கலையா? இல்லை வழக்கறிஞராக இருக்கிற அவங்க இந்த மாதிரி நடவடிக்கையில் ஈடுபட போறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாம போயிடுச்சா? அப்படி தெரியாம போச்சுன்னா உங்களுக்கு எதுக்கு கியூ பிரான்ச்னு ஒன்று, எதுக்கு IS காவல்துறை IS எதுக்கு இருக்காங்க? இந்த தகவல்லாம் சேகரித்து இந்த மாதிரி ஒரு திட்டம் ஒன்று இருக்குது, நடக்க போகுது, அதை தடுக்கணும் அப்படிங்கிறதான காவல்துறையோட வேலை. அந்த வேலையை காவல்துறை செய்ய தவறு இருக்குன்னா அப்ப என்ன நடக்குது இங்க? அப்ப யாருடைய தூண்டுதல் பேர்ல நடக்குது? யாருடைய வீட்டுக்கு யார் வேணாலும் போய் இப்படி முற்றுகையிடலாம், யார் வேணாலும் போய் இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். ஒரு மணி நேரம் அவங்க வீட்டு வாசல்ல உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, காவல்துறை வேடிக்கை பார்க்குது அப்படின்னா இது எப்படிப்பட்ட காவல்துறையா இருக்கும்? திமுகவினுடைய காவல்துறைனா திமுக காவல்துறைன்னு சொல்லிட்டு போயிருங்க, காவல்துறையை யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனா தமிழ்நாடு காவல்துறைன்னு பேர் வச்சுக்கிட்டு முழுக்க முழுக்க ஆளுங்கட்சிக்கு சொம்படிக்கின்ற வேலையை இந்த தமிழ்நாடு காவல்துறை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற சந்தேகம் எல்லோருக்கும் வருது. இதே மற்ற போராட்டங்கள் நடத்தும் பொழுது அரியலூர்ல அரியலூர், இந்த ஜெயங்கொண்டம் இந்த பக்கத்தில் முந்திரி காடுகள், அந்த முந்திரியை மறுபடியும் பயிரிடணும்னு சொல்லி போராடிய சிபிஐஎம்ஐ சார்ந்த சண்முகம் அவர்களை எப்படி குண்டுகட்டா தூக்குனீங்க? அறவழியில போராட போன மக்களை எப்படி நீங்க அடிச்சு விரட்டி வண்டியில ஏத்துனீங்க? அப்படி இந்த சவுக்கு சங்கர் வீட்டுக்கு போனவங்களை ஏத்த முடியாதா? இல்ல ஏத்த தெரியாதா? எல்லாம் தெரியும், மேல இருந்து அழுத்தம் வருது. சரி போராட்டம் விடுவோம், சரி போராடினா நமக்கு என்ன, சவுக்கு சங்கர் யாரோ தானே, சவுக்கு சங்கர் யாரோ என்று நினைத்து இதை வேடிக்கை பார்க்கின்ற இங்க இருக்கிற சோகால்டு ஊடகவியலாளர்கள், இது நாளைக்கு உங்களுக்கும் நடக்கும். இந்த அரசாங்கத்தையோ அல்லது எதிர்கட்சியவோ ஏதாவது ஒரு அரசியல் கட்சியவோ அரசியல் கட்சியினுடைய தலைவரையோ நீங்கள் விமர்சித்தால் உங்கள் வீடுகளுக்கும் வருவார்கள். தா வீடு எரியிற வரைக்கும் அடுத்தவன் வீடு எரியறதை பத்தி கவலைப்பட மாட்டான்னு சொல்லுவாங்கல்ல, அது தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் மிக பொருத்தமா இருக்கும். அப்படித்தான் இன்னைக்கு சவுக்கு சங்கர் வீடு பற்றி எரியுது. ஏற்கனவே ஃபெலிக்ஸை கைது செய்யும் போது நீங்க வேடிக்கை பார்த்தீங்க. அதுக்கப்புறமேட்டு நெல்சன் சேவியருடைய போனை வந்து பறிக்கிறாங்க. இந்த இதுக்கு எஃப்ஐஆர் ரிப்போர்ட்டு, அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய எஃப்ஐஆர் ரிப்போர்ட்டு வெளியானதுக்கு இங்க இருக்கிற பத்திரிகையாளருடைய அலைபேசியெல்லாம் பறிக்கிறாங்க அப்படின்னா பத்திரிகையாளர்கள் சுதந்திரம் என்னத்துக்கானது? பத்திரிகையாளர்களை விமர்சிக்கிறதுக்கு ஒரு இது இல்லையா, ஜனநாயகம் இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்டீங்க. இன்னைக்கு அதே ஜனநாயகத்தை மறுபடியும் திமுக கேள்விக்குறியாக்குது. திமுகவுடைய கூட்டணி கட்சி காங்கிரஸ் எல்லோரும் சேர்ந்து ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்குறாங்க. இது எல்லோரும் கேள்வி கேட்க வேண்டியது. துப்புரவு பணியாளர்கள் உங்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படுறதுக்கு, உங்கள் வாழ்வு உயர்வதற்கு இந்த அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கு, யார் மீது நம்ம கோபப்படணும் அப்படிங்கிறத துப்புரவு பணியாளர்கள் நீங்க சிந்திக்கணும். இதே கடந்த தீபாவளிக்கு போனஸ் கேட்டு இதே துப்புரவு பணியாளர்கள் போராடினாங்கல்ல, அன்னைக்கு இந்த காங்கிரஸ் வந்து நின்னுச்சா? இல்ல திமுக அந்த போனஸை பெற்றுக் கொடுத்துச்சா? இல்ல நிரந்தர பணி கேட்டு நீங்கள் போராடுறீங்களா, இந்த திமுக அரசு கொடுத்துருக்குதா? இல்ல காங்கிரஸ் போராடி பெற்றுக் கொடுக்குதா? அது குறித்து யாராவது ஒரு வார்த்தை இதுவரை பேசியிருப்பாங்களா? அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி இங்க இருக்கிற துப்புரவு பணியாளர்களை நிரந்தர பணியாளர்களாக மாற்றுவோம்னு திமுக தேர்தல் அறிக்கை கொடுத்துச்சு. இதுவரை திமுக அதை செயல்படுத்தியிருக்கா? செயல்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு அமைச்சர் பேசியிருக்கிறாங்களா? துப்புரவு துறையை கையில் வச்சிருக்கிற அமைச்சர் பெருமக்கள் பேசியிருக்காங்களா? சுகாதாரத்துறை கையில் வச்சிருக்கிற மா சுப்பிரமணியன் பேசியிருக்காரா? யாருமே பேசல. அப்ப அதுக்கெல்லாம் யார் குரல் கொடுக்கிறா? யாரு வந்து நமக்கு நல்லது செய்யறா? யார் நம்மளை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கறா அப்படிங்கிறத இங்க இருக்கிற மக்களும் இங்க போராட்டத்தில் நேற்று ஈடுபட்ட நபர்கள் நீங்களும் ஒரு தடவைக்கு பல தடவை சிந்திச்சுக்கணும். யார் வேணாலும் அத்துமீறி யார் வீட்டுக்குள்ள போனாலும் போகலாம் அப்படிங்கிற கேவலமான சட்டம் ஒழுங்கை வைத்திருக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதல்வர் இதுக்கு வெட்கி தலைகுனியணும். இது நீங்க தான் முழு பொறுப்பேற்க வேண்டியது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான். அது உங்க கூட்டணி கட்சி தலைவர் தூண்டுதல் பேரில் நடந்திருக்கலாம், காவல்துறை ஆணையருடைய தூண்டுதல் பேரில் நடந்திருக்கலாம். இன்னைக்கு அந்த வழக்கினுடைய விசாரணையை சிபிசிஐடிக்கு மாற்றி உத்தரவிட்டிருக்கிறாங்க. இப்ப சிபிசிஐடி யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? அதுவும் தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. இப்ப சிபிசிஐடி விசாரணை முறையாக நடக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சிபிசிஐடி விசாரணையை நடத்தினாலும் இப்ப வேங்கை வயல்ல மலம் கலந்த தண்ணீரை கலந்துட்டாரு அப்படின்னு சொல்லி 3 ஆண்டுகள் கழித்து ஒப்புக்கு ஒரு 3 பேரை கைது செய்து அவர்கள் தான் குற்றவாளிகள்னு இந்த அரசாங்கம் காட்ட முயற்சிச்சு. அதையாவது 3 வருஷம் கழிச்சு கண்டுபிடிச்சிட்டீங்க. இப்ப இந்த வழக்குல சவுக்கு சங்கர் வீட்டில் மலம் கலந்து சாக்கடையை கொண்டு போய் ஊத்துன இந்த நபர்கள் அடையாளம் தெரிந்த 50 பேர், காணொலி காட்சிகள் இருக்குது. அவர்களை இதுவரை யாராவது ஒருத்தரை தமிழ்நாடு காவல்துறை கைது செஞ்சிருக்கா?
எப்படி அத்துமீறி அடுத்தவங்களுடைய இடத்துக்குள்ள நீங்க போவீங்க? அடுத்தவங்களோட பிரமிசஸ்க்குள்ள எப்படி நீங்க போவீங்க? ஒருத்தருடைய இடத்துக்குள்ள அத்துமீறி உள்ள போறது, அங்க வீட்டுக்குள்ள போய் அவர்களை பயமுறுத்துவது, அச்சுறுத்துவது, கொலை மிரட்டல் விடுவது, ஆபாச வார்த்தைகள்ல பேசுவது, இது எல்லாம் குற்றம்னு இந்த சட்டம் சொல்லுது. அந்த சட்டத்தை பயன்படுத்தி எத்தனை பேரை கைது பண்ணியிருக்கீங்க? ஒரு கைதும் இல்லை. அப்ப யார் பக்கம் இந்த ஜனநாயகம் நிக்குது, யார் சொல்லி இதெல்லாம் செஞ்சிருக்கு அப்படிங்கிறது மக்களுக்கு தெளிவாக தெரியும். இது போன்ற போக்குகளை யாராக இருந்தாலும் அடுத்தவருடைய வீட்டில் போய் அத்துமீறி இது போல நடந்து கொள்வது அநாகரிகத்தின் உச்சம். இதுல சவுக்கு சங்கர் பக்கம் தான் நிற்கிறோம். சவுக்கு சங்கர் சொல்ற எல்லா கருத்துக்களுக்கும் நம்ம ஆதரவு தெரிவிக்கலாம். ஆனால் இந்த விடயத்துல சவுக்கு சங்கர் சொன்னது உண்மையாக இருக்கக்கூடும். அதுக்கு தீவிர விசாரணை நடத்தப்பட வேண்டும். அதே போல இந்த சவுக்கு சங்கர் வீட்டில் போய் அவருடைய வீட்டில் இந்த மலத்தை கலந்த இந்த சாக்கடையை தெளித்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் கண்டனங்கள்.